நாளை அடுத்தடுத்த தலைமுறை தமிழீழ விடுதலைக்கும் தமிழ்நாட்டின் நேர்மையான லஞ்சம், லாவண்யம், குடும்பம் மற்றும் பொருளாதார தேடல் இல்லாமல் ஒரு பொது உடைமையுடன் கூடிய ஒரு பார்வை உள்ள ஒரு இளைய தலைமுறையை உருவாக்கி நிச்சயம் தமிழ்நாட்டுடைய அரசியல் அதிகாரத்தின் ஊடாகத்தான் இந்திய ஒன்றிய அரசை நாம் நிர்பந்தித்து அல்லது அவர்களை பணிய வைத்து நாம் உலக அரங்கில் தமிழனுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக புதுச்சேரி தமிழ்நாடை உள்ளடக்கிய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய துணையோடு தான் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி தனித்தமிழ் ஈழம் என்கிற அரசை நாம் உருவாக்க முடியும் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளின் ஊடாக. இதில் கூர்மையாக நீங்கள் கவனிக்கணும். ஒரு பக்கம் புலம்பெயர்ந்த உறவுகள் தொழில்நுட்ப ரீதியாக தயாராகி கொண்டு வருகிறார்கள். நாம் அரசியல் சார்ந்து நமக்கான விடுதலைக்கான யார் ஆதரவாக இருப்பார்கள்? நமக்கான நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக டெல்லியை யார் நிர்பந்திப்பார்கள்? ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான், அதில் எல்லளவு எனக்கு சந்தேகம் இல்லை. ஒட்டுமொத்த ஏழு கோடி மக்களின் ஏகோபித்த அவையாக இருக்கிற தமிழக சட்டமன்றம் இதற்கான சட்டமன்றத்தின் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து என் ஈழ உறவுகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை வேண்டும் என்று சொல்லுகின்ற அரசை அல்லது செய்கின்ற அரசை உருவாக்குவதற்கான அரசியலை நாம் செய்ய வேண்டும்.